வணக்கம். தமிழொலியுடன் இணைந்திருக்கின்றீர்கள். இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக தலைப்புச் செய்திகள். தேர்தலுக்கான தேதி குறித்து ஆணையம் விடுத்துள்ள அறிவிப்பு. அரசு ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு இல்லை, ஜனாதிபதி உறுதி. மக்களுக்கு பேரிடி, நாளை முதல் இடைநிறுத்தப்படும் அரசு சேவைகள். இலங்கையில் 13 அபாய வலயங்களாக சுகாதார பிரிவுகள் அடையாளம். தமிழர் பகுதியில் கடலில் நீராட சென்று அலையில் சிக்கியவர்கள் தொடர்பில் வெளியான தகவல். இலங்கையில் முட்டை விலை தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. தென்னிலங்கையில் போலி நாணய தாள்களுடன் இருவர் கைது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பொருத்து வீட்டு திட்டம் தொடர்பான விரிவான செய்திகள். அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான தேதியை ஜூலை 17ஆம் தேதிக்கு பின்னர் அறிவிக்க ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் இருப்பதாக அதன் தலைவர் RMAL Ratnayake குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் அக்டோபர் 16 வரையான காலப்பகுதியினுள் தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்நிலையிலேயே ஜனாதிபதி தேர்தலுக்கான சரியான தேதியை தேர்தல்கள் ஆணைக்குழு கூடி தீர்மானிக்கும் என அதன் தலைவர் தெரிவித்திருந்தார். அவர் மேலும் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலுக்கு 2024ஆம் ஆண்டு வாக்காளர் பட்டியல் பயன்படுத்தப்பட உள்ளது. எனினும் வாக்காளர் பட்டியலில் கையொப்பமிடும் பணிகள் இன்னும் சில தினங்களில் மேற்கொள்ளப்படும் என குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்குமாறு கோரி உச்ச நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. வர்த்தகர் ஒருவரினால் தாக்கல் செய்யப்பட்ட குறித்த மனு பிரதம நீதியரசர் தலைமையிலான ஐவர் அடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு முன்பாக நாளை பரிசீலிக்கப்பட உள்ளது. அதேவேளை ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் தேர்தல் திகதியை அறிவிக்க முடியாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வட்வரியை உயர்த்தி அரசு ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்தியிருந்த நிலையில் இந்த ஆண்டு மீண்டும் அவர்களுக்கு சம்பள உயர்வை வழங்க முடியாது. அவ்வாறு சம்பள உயர்வு வழங்கினால் மக்கள் சிரமத்துக்கு உள்ளாவார்கள் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சட்டத்தை மதிக்கும் நாடு எனும் துணைப்பொருளில் வெள்ளவாய பொது விளையாட்டு அரங்கில் நேற்று நடைபெற்ற ஊவா மாகாண சமூக போலீஸ் குழு உறுப்பினர்களின் வலுவூட்டல் செயலமர்வில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார்.
தொடர்ந்தும் தெரிவிக்கையில், நாட்டின் பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாம் மீண்டும் வருகிறோம். கடந்த 2-3 வருடங்களில் பல பிரச்சினைகளை எதிர்கொண்டோம். சிலர் வாழ்வாதாரத்துக்காக திருடுகிறார்கள், ஆனால் இன்று சிலர் போதைப்பொருள் வாங்க திருடுகிறார்கள். இப்போது படிப்படியாக பொருளாதாரத்தை சீரமைத்து வருகிறோம். கடனை திருப்பி செலுத்துவதற்கான சலுகைகளையும் பெற்றுள்ளோம். எனவே நாட்டில் புதிய பொருளாதாரத்தை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டுள்ள அதே வேளையில் அரச நிதி முகாமைத்துவத்துக்கான பணிகளையும் முன்னெடுத்து வருகிறோம். அரச நிதி சட்டம், அரச கடன் சட்டம், மத்திய வங்கி சட்டம் ஆகியவையும் தயாரிக்கப்பட்டுள்ளன. நாம் இப்போது வரவு செலவுகளையும் முகாமைத்துவம் செய்ய வேண்டியது அவசியமாகும். கடந்த காலங்களில் குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக அஸ்வெசும திட்டத்தை நடைமுறைப்படுத்தினோம். மேலும் அரச ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பள உயர்வும் வழங்கப்பட்டது. நாட்டு மக்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களை நாங்கள் புரிந்து கொண்டுள்ளோம். எனவே நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தல், மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் பணிகளை ஒரே நேர்கோட்டில் செய்து வருகிறோம். இப்போது சிலர் சம்பள உயர்வு வேண்டும் என்கிறார்கள். இது கடினமானதாகும். ஆசிரியர்களுக்கு 2022 சம்பள உயர்வை வழங்கியுள்ளோம். மேலும் 2024 10,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்பட்டது. எனவே அந்த கோரிக்கைகள் நியாயமற்றவை. அவர்கள் 2 சலுகைகளை பெற்றாலும் மற்றவர்களுக்கு ஒரு சலுகை மட்டுமே கிடைத்துள்ளது. அத்துடன் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களும் முகாமைத்துவ உதவியாளர்களும் சம்பள உயர்வு கோருகின்றனர். இந்த சம்பள உயர்வு செய்தால் கொடுக்க அரசாங்கத்திடம் பணம் இல்லை. இதனால் வரியை அதிகரிக்க வேண்டும். இப்போது 18% வட் வரி வசூலிக்கப்படுகிறது. சம்பள உயர்வு வழங்க மீண்டும் வட் வரியை அதிகரிக்க வேண்டும். மேலும் 10 லட்சம் அரசு ஊழியர்களே நாட்டில் இருக்க வேண்டும். இப்போது 15 லட்சம் பேர் உள்ளனர். சிலர் 5 லட்சம் பேரை சம்பளம் இல்லாத விடுமுறையில் அனுப்ப சொன்னார்கள். கொடுப்பனவுகளை பின்பு செலுத்தலாம் என்று கூறினர். எனவே 10 லட்சம் பேருக்கு சம்பள உயர்வு வழங்க வட் வரி 18% உயர்த்த வேண்டியுள்ளது. அப்போது எவரையும் திருப்பி அனுப்ப வேண்டாம் என்று நான் கூறினேன். வட் வரியை உயர்த்தி அரசு ஊழியர்களின் சம்பளத்தை உயர்த்தி இருந்த நிலையில் இந்த ஆண்டு மீண்டும் அவர்களுக்கு சம்பள உயர்வை வழங்க முடியாது. அவ்வாறு சம்பள உயர்வு வழங்கினால் மக்கள் சிரமத்துக்கு உள்ளாவார்கள் என்றும், இம்மாதத்தின் மத்தியிலிருந்து தேர்தலுக்கு தயாராக வேண்டும் என்றும், ஆனால் அடுத்த வருடம் முதல் சம்பள திருத்தங்கள் குறித்து ஆராய்வதற்கான குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. எனவே 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் அதற்கு தேவையான நிதியை ஒதுக்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்று இலங்கை ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். சுகவீன விடுமுறையில் நாளை மற்றும் நாளை மறுதினம் பணிக்கு சமூகம் அளிப்பதில்லை என 200க்கும் மேற்பட்ட அரசு சேவை சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. அவற்றில் கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் நில அளவை தொழிற்சங்கங்களும் அடங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை எதிர்வரும் ஜூலை மாதம் 9ஆம் தேதி சுகவீன விடுமுறையில் பணிக்கு வருவதில்லை என அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களும் தீர்மானித்துள்ளன. இதேவேளை பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இன்று நள்ளிரவு முதல் நாளை நள்ளிரவு வரை 48 மணி நேர அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தை ஆரம்பிக்க தபால் தொழிற்சங்கங்கள் தீர்மானித்துள்ளன. இதன்போது இன்று மாலை 4 மணி முதல் மத்திய தபால் பரிவர்த்தனையிலும் இன்று நள்ளிரவு முதல் அனைத்து தபால் நிலையங்களிலும் அடையாள வேலைநிறுத்த ஆரம்பிக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாட்டில் பல்வேறு பகுதிகளில் நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 27,755 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் டெங்கு நோயினால் இதுவரையிலும் 10 பேர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் 13 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் டெங்கு அபாய வலயங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. திருகோணமலையில் உள்ள நிலாவளி கடலில் நீராட சென்ற 6 பேர் அலையில் சிக்கிய நிலையில் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அலையில் சிக்கியவர்களை திருகோணமலை போலீஸ் உயிர்காப்பு பிரிவு மற்றும் கரையோர பாதுகாப்பு பிரிவினர் இணைந்து குறித்த குழுவினரை மீட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்களில் ஒருவர் சிகிச்சைக்காக நிலாவளி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் பிற்பகல் குறித்த குழுவினர் கடலில் நீராட சென்ற போதே இந்த விபத்தில் சிக்கியுள்ளதாகவும், மேலும் பிலிமத்தலாவ பகுதியைச் சேர்ந்த 16 வயதுக்கும் 28 வயதுக்கும் இடைப்பட்ட மூவரே அலையில் சிக்கியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் முட்டைகளுக்கு 15 வீதமான பெறுமதி சேர்வரி அறவிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் SMDR Alagakoon குறிப்பிட்டுள்ளார். இதன் காரணமாக அடுத்த ஆண்டு முட்டையின் விலை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் நுகர்வோர் அதிகார சபையானது முட்டைக்கான அதிகபட்ச சில்லறை விலையை நிர்ணயம் செய்துள்ளது. இருப்பினும் நிர்ணயிக்கப்பட்ட விலையில் முட்டைகளை விற்பனை செய்ய முடியாது என முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் செயலாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 1,05,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் எதிர்வரும் 10ஆம் தேதி ஏலத்தில் மூலமாக வழங்கப்பட உள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி 30,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் 91 நாட்கள் முதிர்வு காலமும், 40,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் 182 நாட்கள் முதிர்வு காலமும் மற்றும் 35,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைசேரி உண்டியல்கள் என இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. 364 நாட்கள் முதிர்வு காலத்துடன் ஏல விற்பனை மூலம் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்மாகாணத்தின் மத்துகம இட்டகொட பகுதியில் போலி நாணயத்தாள்களுடன் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சந்தேக நபர்கள் மத்துகம பிரதேசத்தில் வசிக்கும் 26 மற்றும் 33 வயதுடையவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களிடமிருந்து மொத்தமாக 18 போலி 500 ரூபாய் மற்றும் 8 போலியான 1000 ரூபாய் தாள்கள் என்பன மீட்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது.
வடக்கு கிழக்கு மாகாணங்களில் சீன அரசாங்கத்தின் உதவியுடன் நிர்மாணிக்கப்படவுள்ள பொருத்து வீட்டு திட்டத்தின் கீழ் வீடுகள் அமைப்பதற்கான பொருட்கள் கிளிநொச்சிக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. மேலும் 8 பார ஊர்திகளில் குறித்த பொருட்கள் ஏற்றி வரப்பட்டுள்ளன. அதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் 64 பொருத்து வீடுகள் இவ்வாறு வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.